Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது டிஎன் முப்பத்தி ஆறு ஏஎம் நாற்பத்தி ஆறு நாற்பத்தி நாலு Tata Ace Gold வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஜிஸ்ட்ரு, பதினெட்டு மாடல், மூணு ஓனரு. வண்டிக்கு வந்து ரெக்கார்டு கண்டிஷன் வந்து இருபது நாள் தான் இருக்குது எஃப்சி இன்சூரன்ஸு. இது பார்ட்டிக்கிட்டே இருக்குது, நேரடியாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எஃப்சி இன்சூரன்ஸ் இப்போ கரண்ட்டில் இருபது நாள் தான் இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் பெயிண்ட் அடித்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு கொடுக்குறாங்க. சரண்டர் பண்ணி ரெக்கார்டு எல்லாமே கையில் கொடுக்குறாங்க. வண்டிக்கு சிசி எடுத்து கொடுக்குறாங்க. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. வண்டியில் வந்து நாலு டயருமே எண்பது பர்சன்ட் இருக்குது. வண்டி நேரடியாக நீங்கள் பார்ட்டிக்கிட்டே வந்து பேசிக்கலாம். நிறைய பேர் பார்ட்டிக்கிட்ட இருக்கிற வண்டி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். வண்டி சேஸ் வெல்டு இருக்கா, பெண்டு இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி மீடியமான கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி எடுத்திருந்தால் வண்டி நல்லா தெளிவாக இருந்திருக்கும். பெயிண்ட் அடித்து எஃப்சி எடுத்திருந்தால் வண்டி தெளிவாக இருந்திருக்கும். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. வண்டி தொட்டி கண்டிஷன் எல்லாம் பாருங்கள். இருக்கிற கண்டிஷனுக்கு கொடுக்குறாங்க பார்ட்டி. இருக்கிற கண்டிஷனுக்கு நீங்கள் ரேட் வந்து நேரில் பேசி எடுத்துக்கலாம். எல்லாமே சைடு அங்கே வந்து இரும்பு தான். தொட்டியும் நல்லா தான் இருக்குது. பெயிண்ட் அடிச்சா இன்னும் நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த Tata Ace Gold வண்டியோட ரேட் வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன நீங்கள் அனுசரித்து பேசிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். இது பார்ட்டிக்கிட்டே இருக்கிறதுனால ஃபைனான்ஸ் வசதி அப்படிங்கிறது கிடைக்காது. நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கட்டி எடுத்துக்கலாம். லோக்கலில் ஏதாவது ஃபைனான்ஸ் போட்டு கூட. ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நீங்கள் நேரில் வந்து கேட்டு பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே நமக்கு சொன்னால் அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டி இன்சைடும் பார்த்துக்கலாம். இன்சைடும் நல்லா தெளிவாக தான் இருக்குது. மூணு ஓனராக இருந்தாலுமே வண்டி நேரில் வந்து பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் கட்டி எடுத்துக்கலாம். வண்டி வந்து தொண்ணூற்றி எட்டாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. மூணு ஓனர் ஆயிருந்தாலுமே வண்டியும் நல்லா தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பாருங்கள், ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து பார்ட்டிக்கிட்டே இருக்குது. சரண்டர் பண்ணி சேல்ஸுக்காக வச்சுருக்கிறாரு. வண்டி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், பத்தொம்பது ரெஜிஸ்ட்ரு, Tata Ace Gold. நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட வாங்கிக்கலாம். எங்கேயும் போய் ஏமாந்துடாதீங்க. வண்டியோட ரேட்டு வந்து மூணு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்லலாம் சொல்கிறாங்க. நேரில் இருந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். ரெக்கார்டு கண்டிஷன் வந்து வெறும் இருபது நாள் மட்டும்தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள். திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது, பார்ட்டிக்கிட்டே இருக்கிறதுனால. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்து வண்டி திருப்தியாக இருந்தால் எடுத்துக்கலாம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக் எல்லாமே கேட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துகிட்டு போய் எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்க பண்ணி கொடுக்குற மாதிரி இருந்தால் ரேட் இன்னும் ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சேர்ந்தே வரும். இந்த வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Tata Ace Gold குறைஞ்ச ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணுங்கள்.